அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. ஒரே கல்லில் நாலு மாங்காய் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நான்கு விதமான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அற்புதமான பதிவுன்னு கூட சொல்லலாம். லட்சக்கணக்கான பேர் பயன்படுத்தி அவங்களுக்கு நல்ல பலனை கொடுத்த அற்புதமான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம வாழ்க்கைக்கு முக்கியமான தேவைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நமக்கு மன நிம்மதி தேவை, மகிழ்ச்சியான ஒரு நல்ல வாழ்க்கை நமக்கு தேவை. அது கூடவே அபரிவிதமான பண வரவு, அதாவது தினம் தினம் ஏதாவது ஒரு வழியில் பணம் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கையில் பாதி கஷ்டம் குறைஞ்சிடும். இந்த பணம் நம்மளை தேடி வர்றதுக்கும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் முழுவதும் நீங்கிறதுக்கும் உங்களுடைய ஆசைகள் எந்த ஒரு ஆசையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இதை செய்யும்போது மூணே நாளில் உங்களுடைய விருப்பத்தையும் நிறைவேற்றி தரும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி முழுவதும் நீக்கி நல்ல ஒரு மகாலட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான ஒரு பதிவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. தொடர்ந்து மூன்று நாட்களாக வீடியோ பதிவிட முடியல, கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. இனி நம்மளுடைய வீடியோ கண்டிப்பாக தொடர்ந்து வருங்கம்மா, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் தம்ப்லைனில் பார்த்துருப்பீங்க, ஒரே கல்லில் நாலு மாங்காய். ஆமாம், ஒரே ஒரு முறை மட்டும் செஞ்சால் போதுங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும்னு எதுவுமே கிடையாது. ஆனால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண பிரச்சனைகளையும் நீக்கும், உங்கள் வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி முழுவதும் நீக்கக்கூடியது, நீங்கள் கேட்டதும் கொடுக்கக்கூடியது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான்கு விதமான பரிகாரத்தை பார்க்க போகிறோம். மிகவும் அற்புதமானது, அனைவராலையும் செய்யக்கூடியது. ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் செய்யலாம், எப்பொழுது வேண்டுமென்றாலும் செய்யலாம். எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. சில பேருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பண பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். அதாவது கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பணம் நம்ம கையில் ஒரு ரூபா கூட தங்காமல் இருக்கும். நம்ம வீட்டில் எந்த ஒரு நல்லதும் நடக்காது, எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடக்காமல் ஏதாவது ஒரு எதிர்மறை ஆற்றல் உங்கள் வீட்டில் நிறைந்து இருக்கும். இந்த பிரச்சனைகள் முழுவதும் நீங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மூன்று நாட்கள் தொடர்ந்து இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதற்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டாம். உங்களுக்கு தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றே மூன்று பிரியாணி இலை, ஒரு சின்னதாக ஒரு பச்சை கற்பூரம் மட்டும் இருந்தால் போதும். சப்போஸ் பச்சை கற்பூரம் இல்லாத பட்சத்தில் வீட்டில் என்ன கற்பூரம் வச்சுருக்கீங்களோ அதை எடுத்துக்கோங்க. இந்த மூன்று பிரியாணி இலை, பச்சை கற்பூரம் இதை வந்து உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா அடுக்கி அதற்கு மேலே பச்சை கற்பூரம் வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துலையும் இதை உட்காந்து செய்யலாம், இல்லை பூஜை ரூமில் உட்காந்தும் நீங்கள் செய்யலாம்.
இப்படி மூன்று இலையும் உங்கள் கையில் வச்சுருக்கீங்க. பச்சை கற்பூரத்தை வச்சுட்டு இந்த ஒரு அஃபர்மேஷனை சொல்லுங்கள். என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் முழுவதும் நீங்கி நேர்மறை ஆற்றல்கள் என் வீடு முழுவதும் பரவ தொடங்குகிறது. நல்ல ஒரு செல்வ செழிப்பான மகிழ்ச்சியான நிம்மதியான ஒரு சூழ்நிலையை என் வீட்டில் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. நல்ல ஒரு பணவரவு ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. தினம் தினம் பணம் என்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. நான் செய்யும் தொழிலில் அபரிவிதமான வருமானம் எனக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது அப்படின்னு இந்த பிரியாணி இலையை நீங்கள் கையில் வச்சு நல்ல நல்ல அஃபர்மேஷனை சொல்லுங்கள். இதை அனைத்தையும் ஈர்க்கக்கூடிய தன்மை இந்த பிரியாணி இலைக்கு உண்டு. தெய்வ ஆற்றல் நிறைந்த ஒரு இலை. அதனால் இந்த நல்ல நல்ல அஃபர்மேஷனை சொல்லி முடித்ததுக்கப்புறம் இந்த பிரியாணி இலையை ஏதாவது ஒரு பிளேட்டில் வச்சு அதற்கு மேலே அந்த பச்சை கற்பூரத்தை வச்சு அதை நீங்கள் சூடம் போல் ஏற்றிடுங்க. அது நல்லா கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிக்கும். அந்த எரியிற இலையை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நாலு மூலைகள் உங்கள் வீடு முழுக்க நீங்கள் சாம்பிராணி காட்டுவீங்க பாருங்கள், அதே போல் காமிச்சிட்டே வாங்க. அந்த புகையுமே நீங்கள் உள்ளுக்கு இழுத்துக்கோங்க. அதில் நல்ல நல்ல அஃபர்மேஷன் நம்ம சொல்லியிருக்கோம். அது வீடு முழுவதும் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி பரவ ஆரம்பிக்கும். இது போல் வந்து நீங்கள் மூன்று நாட்கள் செய்ய வேண்டும். முதல் முதல்ல வெள்ளிக்கிழமையில் ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. சாம்பிராணி போடுவோம் பாருங்கள், அந்த நேரத்தில் இதை நீங்கள் செய்யுங்க. நிச்சயம் நல்ல பலனை உடனடியாக நீங்கள் பார்க்க முடியும். மூன்று நாட்கள், மாதத்தில் மூன்று நாட்கள் மட்டும் செய்தால் போதும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் முழுவதும் நீங்கணும், நல்ல ஒரு பண வரவு ஏற்படணும், நல்ல தொழில் வளர்ச்சி ஏற்படணும், நீங்கள் செய்கிற வேலையில் நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும், இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் உங்கள் பர்ஸில் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் ஆறு மணிலேருந்து இரவு ஒம்பது மணிக்குள்ளே எப்பொழுது நேரம் கிடைக்கிறதோ ஒரே ஒரு பிரியாணி இலை மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த பிரியாணி இலையில் ரெட் கலர் ஸ்கெட்ச் பென் இல்லை மார்க்கர் இருந்தால் ஸ்ட்ரீம் அப்படின்ற பீஜ மந்திரத்தை எழுதி மகாலட்சுமி தாயாருக்கே உரிய லக்கி அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அற்புதமான number two nine one eight அப்படின்ற இந்த நம்பரை எழுதி அந்த இலையை உங்கள் இரண்டு கையிலையும் வைத்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு ஒரு ஆறு பச்சரிசியை மட்டும் வச்சு அதை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நல்ல ஒரு செல்வ வளம் பெருகணும், தினம் தினம் பணம் என்னை தேடி வரணும், நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எனக்கு ஏற்படணும், வியாபார விருத்தி ஏற்படணும் அப்படின்னு நீங்கள் சொல்லி முடித்ததுக்கப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய ஃபோட்டோவுக்கு கீழே இந்த இலையை வச்சிடுங்க. இது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஆறு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே இதை செய்யுங்க. ஒரு மணி நேரம் இல்லைன்னா ஒரு அரை மணி நேரமாவது அந்த ஃபோட்டோவுக்கு கீழே அந்த இலை இருக்கட்டும். இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த இலையை எடுத்து உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கோங்க. அடுத்த வெள்ளிக்கிழமை வரும்போது இந்த இலையை தண்ணீரில் விட்டுட்டு திருப்பியும் இது போல் எழுதி வைக்கும்போது நிச்சயமாக பண வரவில் அதிரடி மாற்றம் ஏற்படும். கடன் பிரச்சனை என்பதே இருக்காது. ஏதாவது ஒரு வழியில் பணம் உங்கள் பர்ஸில் இருந்து கொண்டே இருக்கும். மறக்காமல் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா சில பேருக்கு நோய்கள், அதாவது என்ன காரணம்னே தெரியாமல் நோய்கள் வந்து கொண்டே இருக்கும். அந்த நோய்கள் முற்றிலும் உங்களை விட்டு விலகணும். ஏதாவது ஒரு நெகட்டிவ் தாட் உங்கள் மனசில் இருந்து கொண்டே இருக்குது, கெட்ட வைப்ரேஷன் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு பிரியாணி இலையை உங்களுடைய தலையணைக்கு அடியில் வச்சுட்டு தூங்குங்க. இதையுமே வெள்ளிக்கிழமை என்று நீங்கள் முயற்சி செய்யலாம். அதாவது உங்கள் பில்லோக்கு அடியில் வச்சிடுறீங்க இல்லையா, ஏழு நாட்கள் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பிரியாணி இலையை ஏதாவது ஓடுற தண்ணியில் விட்டுட்டு அடுத்தது இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய பில்லோ கடியில் வச்சுட்டு தூங்குங்க. இது போல் ஒரு மாதம் மட்டும் செய்தால் போதும், நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆசைகள் நிறைவேறணும், எந்த ஒரு விருப்பத்தையும் நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான ஒரு பரிகாரம். இதற்குமே உங்களுக்கு மூன்று பிரியாணி இலை தேவைப்படும். அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுது, கடன் பிரச்சனை தீரணும், உடலில் இருக்கிற நோய்கள் முழுவதும் நீங்கணும், நினைத்தவரையே மனம் முடிக்கணும், பிரிந்து போனவர்கள் ஒன்று சேரணும், இது போல் எந்த ஒரு விருப்பத்தையும் நிறைவேற்றி தரக்கூடியது. இதற்கு உங்களுக்கு மூன்று பிரியாணி இலை தேவைப்படும். இதுவுமே முதல் முதல்ல வெள்ளிக்கிழமை செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லது. மூன்று பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. எங்கேயுமே உடையாமல் கருப்பு புள்ளி இல்லாமல் இருக்கிறது போல் மூன்று பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது போல் எடுத்துக்கோங்க. இதுவுமே வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிலேருந்து இரவு ஒம்பது மணிக்குள்ளே எப்பொழுது நேரம் கிடைக்குதோ அப்போ தாராளமாக செய்யலாம். இந்த பிரியாணி இலையில் உங்களுக்கு என்ன வேண்டுமோ உங்கள் விருப்பத்தை அந்த மூன்று பிரியாணி இலையிலுமே எழுதுங்க. நீங்கள் red colour sketch pen marker எது இருக்கோ அதால் உங்களுடைய விருப்பத்தை நடந்து முடிஞ்சது போல் ஷார்ட்டாக எழுதிக்கோங்க. அதாவது ஒரு சென்டென்ஸாக எழுதிக்கோங்க. எனக்கு நல்ல வேலை கிடைத்து விட்டது, நான் எதிர்பார்த்த பணம் எனக்கு கிடைத்து விட்டது, நான் வந்து என்னுடைய கணவருடன் ஒன்று சேர்ந்து விட்டேன், நான் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட்டேன், நான் எதிர்பார்த்த மார்க் எனக்கு கிடைத்து விட்டது, இது போல் உங்களுக்கு என்ன வேண்டுமோ எழுதிக்கோங்க. இப்படி எழுதின மூன்று பிரியாணி இலையும் உங்களுடைய கையில் வச்சு அதை நடத்தி கொடுத்த பிரபஞ்சத்திற்கும் உங்கள் குலதெய்வத்திற்கும் உங்கள் இஷ்ட தெய்வத்திற்கும் நன்றியை சொல்லிவிட்டு உங்கள் தலையை மூன்று முறை சுற்றிட்டு இந்த பிரியாணி இலையை எரித்து அந்த சாம்பலை வெளியில் ஊதி விட்டுடுங்க. இதை கண்டினியூவாக மூன்று நாட்கள் செய்யுங்க. நிச்சயம் உங்களுடைய பிரார்த்தனை அதை நிறைவேற்றி தரும். லட்சக்கணக்கான பேர் இதை வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு அற்புதமான பதிவு. நம்பிக்கையோடு செய்யணும். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.